தமிழகத்தில் மீன்பிடி தடைக்காலம் தொடக்கம். ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஆயிரத்து அறுநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட விசை படகுகள் அந்தந்த துறைமுகத்தில் நிறுத்தப்பட்டுள்ளது. தடைக்காலத்தின் போது இந்திய இலங்கை மீனவர்கள் பேச்சுவார்த்தையை ஒன்றிய அரசு தொடங்கி தீர்வு காண வேண்டுமென மீனவர்கள் கோரிக்கை விடுத்தனர். தமிழகத்தில் மீன் இனப்பெருக்க காலமாக கருதப்படும் ஏப்ரல் பதினைந்து முதல் ஜூன் பதினைந்து வரை அறுபத்தி ஓரு நாட்கள் விசைப்படகுகள் மீன்பிடிக்கச் செல்ல தடை அமலில் இருந்து வருகிறது. இந்த நிலையில் இன்று தடைக்காலம் தொடங்கியுள்ளது. இதனால் ராமநாதபுரம் மாவட்டத்தில் பெரிய துறைமுகமான ராமேஸ்வரம், பாம்பன், மண்டபம் மற்றும் கீழக்கரை, ஏர்வாடி, தொண்டி, சோழியக்குடி உள்ளிட்ட துறைமுகங்களில் ஆயிரத்து அறுநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட விசை படகுகள் அந்தந்த துறைமுகங்களில் நிறுத்தப்பட்டுள்ளது. இதில் ராமேஸ்வரம் துறைமுகத்தில் அறுநூறுக்கும் மேற்பட்ட விசை படகுகள் துறைமுகத்தில் பாதுகாப்புடன் நிறுத்தும் பணியில் மீனவர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் படகுகளில் உள்ள வலைகள், போட், பலகை உள்ளிட்ட மீன்பிடி உபகரணங்களை பாதுகாப்பு மீனவர்கள் எடுத்துச் சென்று வருகின்றனர். இந்த தடைக்காலம் ஜூன் பதினைந்தாம் தேதி வரை உள்ள நிலையில் இந்திய இலங்கை மீனவர்கள் பேச்சுவார்த்தை தொடங்கி இருநாட்டு மீனவர்கள் பரஸ்பரத்துடன் மீன்பிடி தொழிலில் ஈடுபடவும், இலங்கை சிறையில் உள்ள மீனவர்கள் மற்றும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ள படகுகளை விடுவிக்கவும் ஒன்றிய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டுமென மீனவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நல்லா எத்த முடி வெயிட் எடுத்துதான்.